நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமாக ஆசிரியர் நியமனம் எப்போது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, பள்ளிக்கல்வி இயக்குநருடைய செயல்முறைகளில் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்னைக்கு நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாத இறுதிக்குள்ளே டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிச்சிடணும். அதே சமயத்தில் காலி பணியிடம் விவரம் வந்து கோரி ஜனவரிக்கு மேற்கொண்டு ஜூன் மாதத்துக்குள்ளே பட்டதாரி ஆசிரியர், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம்லாம் நிரப்பி ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த சமூக வலைத்தளத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி தான். பள்ளிக்கல்வி இயக்குநருடைய செயல்முறைகள் சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறதும் அதுதான். சரிங்களா? பாருங்கள், ஜூன் மாதத்திற்குள் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ள இயலும் என தெரிவிக்கப்படுகிறது. பள்ளிக்கல்வித்துறையின் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் பயிற்சி மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் வட்டார அலுவலருக்கான ஆய்வுக் கூட்டம் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சென்னை எண்பத்தஞ்சு கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கட்டிடத்தில் உள்ள கூட்டத்தில் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட கூட்டப்பொருள் சார்ந்த முக்கிய விவரங்கள் இத்துடன் இணைத்து தக்க நடவடிக்கையாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அனுப்பியுள்ளார். அதில் ஆசிரியர் பணி மாறுதல் கலந்தாய்வு மற்றும் புதிய ஆசிரியர் நியமனம் குறித்து முக்கிய தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் சார்ந்து இந்த மாத இறுதியில் அரசாணை வெளியிடப்பட உள்ளது. இப்பணிகள் இம்மாதம் முதல் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்பட்டு மாத இறுதிக்குள் முடித்து புது பணியிடங்கள் கோரவும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மாவட்டங்களில் புதிய மாணவர்கள் சேர்க்கையால் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரைவாக முடி முடித்து பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்களை T R B மூலம் நியமனம் செய்ய உத்தேச விவரம் சமர்ப்பிக்கப்பட்டு ஜூன் மாதத்திற்குள் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ள இயலும் என தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? ஜூனுக்குள்ளே ஆசிரியர் நியமனத்தை செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே. உஷாராக இருந்துக்கிறது நல்லது. என்ன உஷாரா அப்படின்னா, எதற்கும் தேர்வு இன்னொரு தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது அப்படியே நியமனம் பண்ணாலும் சரி, எதுக்கும் தயாராக இருந்து கொள்வது நல்லது. நன்றி.